ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி this video sponsored by BuyMote. இவங்ககிட்ட ஏகப்பட்ட ப்ராடக்ட் இருக்கும். அதாவது நம்ம வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட், நம்ம ஹெல்த் ப்ராடக்ட் எல்லாமே, அதுவும் ஆன்லைனில் டோர் டெலிவரி ஆப்ஷனோடு இருக்குது. இதுக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். பெஸ்ட்டாக இருக்கும். பெஸ்ட்டான ரேட்டுக்கு பெஸ்ட்டான பொருள் கண்டிப்பாக கிடைக்கும். அன்புள்ள நண்பர்களே, இந்த உலகம் நமக்கு நிச்சயமாக ஒரு வாய்ப்பை வழங்கும். வாழ்க்கை என்பது ஒரு போராட்டமே, ஆனால் அது நம்மை வெற்றியாளராக உருவாக்குவதற்கான ஒரு அவசியமான பயணமாகும். இந்த பயணத்தில் நாம் சந்திக்கும் சவால்களும் தடைகளும் நம்மை வலிமையானவர்களாக மாற்றுகிறது. வெற்றிக்கு அடிப்படை உங்கள் கனவுகள். வெற்றி என்பது ஒரு நாளில் நிகழ்ந்துவிடக்கூடியது விஷயம் அல்ல. உங்கள் கனவுகளை நீங்கள் திரையில் பார்க்கின்ற ஒரு திரைப்படமாக கற்பனை செய்யுங்கள். அந்த திரையில் தான் நீங்கள் நடிக்கும் முக்கிய கதாபாத்திரம். கனவுகளை வெறுமனையே காணாமல் மட்டுமல்ல, அதை வாழ்க்கையில் செயல்படுத்த வேண்டும். நம்பிக்கை, உழைப்பு மற்றும் கற்றல் மூலமாக உங்கள் கனவுகளை நிச்சயம் நனவாக்க முடியும். தோல்வி என்பது ஒரு பாடம். தோல்வி என்றால் வாழ்க்கை முடிந்துவிடவில்லை, அது வெற்றியின் வழிகாட்டியாக செயல்படுகிறது. 7 முறை கீழே விழுந்தாலும் 8வது முறை எழுவது மட்டுமே நம்முடைய அடையாளமாக இருக்க வேண்டும். தாமஸ் ஆல்வா எடிசன் சொன்னதை நினைவில் கொள்வோம். நாம் 1000 முறை தோல்வி அடைந்தேன் என்று நினைக்கவில்லை, வெற்றிக்கு போகத்தான் 1000 வழிகளை கண்டுபிடித்தேன் என்று நான் நினைக்கிறேன். தெளிவான இலக்கு. நீங்கள் எங்கு போக வேண்டும் என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். ஒரு கப்பல் எந்த திசையில் செல்ல வேண்டும் என்பதை தீர்மானிக்காமல் கடலில் பயணம் செய்ய முடியாது. முயற்சியின் வலிமை. வெற்றி என்பது உழைப்பாளர்களின் சொந்தம். கடின உழைப்பே வெற்றிக்கு முதற்கண் தேவை. உங்கள் கனவுகளை நீங்கள் சாத்தியமாக்க மாட்டீர்கள் என்றால் யாரோ ஒருவருக்காக உழைக்க நீங்கள் கட்டாயப்படுத்தப்படுவீர்கள் என்று ஒரு பொன்மொழி சொல்கிறது. அதனால் உங்கள் முயற்சிகளை யாருக்கும் ஒப்படைக்காதீர்கள். அதை நீங்கள் 4 கைகளால் கட்டியழையுங்கள். நேரத்தை சிறப்பாக பயன்படுத்துங்கள். ஒருவருக்கு மிகவும் மதிப்புள்ள விஷயம் என்ன என்றால் அது நேரம்தான். ஒவ்வொரு நொடியும் உங்கள் வாழ்க்கையை கட்டமைக்கிறது. இன்று நீங்கள் எதை செய்கிறீர்களோ அதுதான் உங்கள் நாளைய எதிர்காலத்தை தீர்மானிக்கிறது. இன்று செய்ய வேண்டியதை நாளைக்கு ஒத்திவைப்பது வெற்றியை தள்ளி நிறுத்தும் என்கிற கேள்வியை நீங்கள் மெய்ப்பிக்க வேண்டாம். சுற்றுச்சூழல் முக்கியம். நீங்கள் எவ்வாறு சிந்திக்கிறீர்கள் என்பதை உங்கள் சுற்றுச்சூழல் தீர்மானிக்கும். மகிழ்ச்சியையும் ஊக்கத்தையும் வழங்கும் மனிதர்களுடன் இருந்து செயல்படுங்கள். உங்கள் சுற்றுப்புறம் நேர்மையாகவும் உத்வேகமாகவும் இருக்கும்போது வெற்றி நிச்சயம். உங்களை நேசிக்கும் நம்பவும் உங்கள் மேல் நம்பிக்கை வைத்துக் கொள்ளுங்கள். உலகம் உங்கள் மீது நம்பிக்கை வைக்கும் போது கூட நீங்கள் உங்கள் மீது நம்பிக்கை இல்லாமல் இருந்தால் வெற்றி தொலைதூரம். உங்களை நம்பியிருங்கள். ஏனெனில் வெற்றி என்பது உங்கள் மனசிலிருந்து தொடங்குகிறது.
வெற்றியடைய உங்கள் மூன்று ஆயுதம்: நம்பிக்கை, கட்டுப்பாடு, தொடர்ந்த உழைப்பு. இறுதியாக உங்கள் கனவுகளை பின்தொடருங்கள். வாழ்க்கையில் வெற்றியாளராக உருவாக நமக்குள் இருக்கும் ஒவ்வொரு நிமிடமும் உங்களை முன்னேற்றத்தில் அழைத்துச் செல்கிறது. உழைப்பின் வாழும் மனிதர்கள் வெற்றியின் துளிர்க்கும் மரங்களைப் போல. வெற்றியோடு வாழ்த்துக்கள்.